இந்த இரட்டை மீன்கள் இதில் வந்து ஆப்போசிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா? இந்த ராசியே இரட்டை தன்மை. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு புதிய கோணத்தில் யோசிப்பவர்கள் இவர்கள் தான். அதாவது எல்லாருமே இப்படி போயிட்டுருக்கும் பொழுது ஒரு மாற்று பாதையில், ஒரு மாற்று பயணத்தில் நாம் ஏன் போகக்கூடாது அப்படின்னு இந்த மாற்றி யோசிக்கிற விஷயங்கள், அதன் மூலம் புதுமையான விஷயங்களை தேடுவது, இதெல்லாமே வந்து இந்த மீனராசியில் பார்க்கலாம். இவர்களுடைய பேரெல்லாம் பெரும்பாலும் இந்த எஸ்ஸுங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கும். தே, இந்த தேவ், தேவமித்திரன் இந்த மாதிரியான பெயர்கள், இந்த எஸ்ஸில் சா, சி இந்த மாதிரி எழுத்துக்களில் வர்ற பெயர்கள், தூங்குற எழுத்தில் வரக்கூடியது, அதெல்லாம் வந்து நம்ம மீனராசின்னு எளிதாக கண்டுபிடித்து விடலாம். பொதுவாகவே வழக்கத்தை விட்டு செல்வது, ஓயாமல் உழைத்து கொண்டே இருப்பது, பின் நாட்களில் அதனை புத்திசாலித்தனமாக மாற்றிக்கொண்டு ஸ்மார்ட் ஒர்க்காக செயல்படுவது எல்லாமே இந்த மீனராசியில் பார்க்கலாம். These people are multi talented and they are very responsible. மிகவும் விசுவாசமாக இருப்பார்கள். இங்கு குரு ஆட்சி அப்படிங்கிறதுனால குருவை போல் இவர்கள் செயல்படுவார்கள். மற்றவர்களுக்காக அதிகம் இறங்கி வருவது, மற்றவர்களுக்காக அதிகம் வந்து உதவி செய்யக்கூடிய அமைப்பு எல்லாமே இவர்களிடம் நாம் காண முடியும்.